السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأحسن كما أحسن الله إليك. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மை அந்த மனிதனுக்கு என்னென்ன பிரதிபலனை தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வஅஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பதை போல் நீயும் நல்லதை செய்ய. அல்லாஹ் நமக்கு எந்த வகையிலும் தீமை என்ன செய்ய மாட்டான், புரிய மாட்டான். நமக்கு எல்லா விதத்திலும் வாழ்க்கை சார்ந்தும் சரி, மற்ற எல்லா வகையிலும் அல்லாஹ் நன்மையானதையே நாடக்கூடியவனாக இருக்கின்றான், நன்மையை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நமக்கு அல்லாஹ் நன்மை செய்தது போன்று நாம என்ன செய்யறது, பிறருக்கு நலம் நாடுவது. அப்படி பிறருக்கு நலம் நாடுவதின் காரணத்தினால என்னென்ன ஏற்படும் அப்படிங்கிறதையும் நாம என்ன செய்யறோம், அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். நன்மைகள் செய்வது என்பதை இரண்டாக பிரிக்கலாம். அதுல ஒன்று, அல்லாஹும் ரசூலும் நமக்கு இட்ட கட்டளைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். ஏன்னா நமக்கு அல்லாஹு தாலா எல்லா விதத்திலும் நன்மை செய்திருப்பதின் காரணத்தினால நமக்கு வழங்கப்பட்ட அந்த நலவுகளுக்கு நாம் என்ன செய்யணும், இறை கட்டளையை நிறைவேற்றுவது ஒரு மனிதனின் கடமை. இரண்டாவது விஷயம், சக அடியார்களுக்கு நாம் செய்யும் நன்மைகள். இதுபோன்று பிறருக்கு உதவி செய்வதால் நம் வாழ்க்கைக்கு அழகிய ஒரு சிறந்த நல்வாழ்வு கிடைக்கும் என்பதற்கு இணங்க ஒரு வரலாற்று குறிப்பை நாம் பார்ப்போம். அதன்படி வாழ நாம் முயற்சிப்போம் இன்ஷா அல்லாஹ். வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நுசுஹத்துல் மஜாலிஸ் என்று சொல்லக்கூடிய நூலிலும், அதே போன்று அசீரத்துல் ஹலபியா என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களுடைய மனைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், அவர்களது இரு ஈரக்குலைகளான இரு மகன்கள் இமாம் ஹசன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, இமாம் ஹுசைன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு, அதே போன்று அவர்களது பணியாளர் ஹாரிஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகிய இவர்கள் சாப்பிட ஏதுமின்றி 3 நாட்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். நோன்பு வைத்து இருந்தாங்க. இந்த நிலையில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்ன செய்யறாங்க, இப்படிப்பட்ட ஒரு பசியின் காரணத்தினால் தம்மிடம் இருந்த ஒரு ஆடையை கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கொடுத்து, இதை கடை தெருவில் போய் நீங்க என்ன செய்யுங்க, விற்று உணவு வாங்கி வரும்படி என்ன செய்யறாங்க, கூறி அனுப்புறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, கடை தெருவுக்கு சென்று அந்த ஆடையை 6 திருகத்திற்கு விற்றுவிட்டு அந்த பணத்துடன் என்ன செய்யறாங்க, வீடு திரும்புறாங்க. அப்படி திரும்பக்கூடிய வேளையில் வரும் வழியில் சிலர் பசியோடு இருப்பதை பார்த்து, தாங்க ஏற்கனவே பசியோடு இருக்கிறாங்க ஒரு புறம், வழியில வரக்கூடிய தருணத்துல அந்த 6 திருகத்தோடு வர்றாங்க. அப்போ வரக்கூடிய வழியில என்ன செய்யறாங்க, சிலர் பசியோடு இருப்பதை கண்டு அந்த 6 திருகத்தை என்ன செய்யறாங்க, தானமாக கொடுத்து விடுறாங்க. தன்னுடைய பசி எவ்வழியில் நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உதவி புரிவான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு என்ன செய்யறாங்க, 6 திருகத்தையும் தான தர்மமாக கொடுத்து விட்டு வந்துடுறாங்க. பிறகு தம் மனைவி மக்களிடம் என்ன சொல்வது என்று நினைத்து கொண்டே நடந்து வர்றாங்க. அப்போது ஒருவர் ஒட்டகம் ஒன்றுடன் வந்து இதை வாங்கி கொள்ளுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கேட்க, என்னிடம் பணம் ஏதும் இல்லையே என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, பதில் சொல்றாங்க. பரவாயில்ல, இந்த ஒட்டகத்தை நீங்க எடுத்துக்கிடுங்க, பின்னால் என்ன செய்யுங்க, பணம் தாருங்கள் என்பதாக ஒட்டக உரிமையாளர் கூற, அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஒட்டகத்திற்கு 100 திர்ஹம் பணம் தருவதாக கூறி அதை வாங்கி கொண்டு என்ன செய்யறாங்க, சிறிது தூரம் நடந்து வர்றாங்க. அப்படி வந்த பொழுது வேறொரு மனிதர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் இந்த ஒட்டகத்தை தனக்கு விற்க விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எனக்கு இதை ஒட்டகத்தை தாருங்களேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. ஒட்டகத்திற்கு 160 திர்ஹம் விலை தருவதாகவும் என்ன செய்யறாங்க, அவர் கூறுகின்றார். இந்த ஒட்டகத்தை நீங்க தாங்க, உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், 160 திர்ஹம் நான் வந்து என்ன செய்யறேன், பணம் தருகின்றேன் என்பதாக சொல்லுகின்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்ன செய்யறாங்க, அந்த ஒட்டகத்தை 160 திர்ஹத்திற்கு விற்று விட்டு அதில் 100 திர்ஹத்தை என்ன செய்யறாங்க, ஒட்டகத்தின் உரிமையாளரிடம் கொடுத்து விட்டு மீதமுள்ள 60 திர்ஹத்துடன் வீடு திரும்புகின்றார்கள். வந்து என்ன செய்யறாங்க, நடந்த நிகழ்வுகளை எல்லாம் தம் மனைவியான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல சொல்றாங்க. பின்பு இந்த ஆச்சரியமான ஒரு நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் தெரிவிக்கிறாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க ஒரு வார்த்தை, அலியே, தாங்கள் அல்லாஹ்விற்காக அந்த 6 திர்ஹத்தை ஏழைகளுக்கு தானம் செய்தீர்கள். அதனால் அல்லாஹ் வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வியாபாரியாகவும் வானவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விலைக்கு வாங்குபவராகவும் உங்களிடம் அனுப்பி வைத்து அல்லாஹ் நன்மை செய்தான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் என்ற நூலிலும் அதே போன்று அசீரத்துல் ஹலபியா என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் பிறருக்கு செய்யக்கூடிய அந்த நன்மை உதவிகள் அல்லாஹுக்காக இருக்கும் பட்சத்தில் இதுபோன்று நமக்கும் பன்மடங்கு அல்லாஹ்வின் உதவி கிடைக்க பெறும் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தருகின்றது. நாம நிறைய பேர்ட்ட ஒரு நிலைமை என்னன்னா, நல்ல வசதி வாய்ப்பு இருக்கும், யாராவது ஒருவர் வந்து ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உதவி கேட்கின்ற பொழுது, என்னிடம் அப்படி அந்த அளவுக்கு எதுவும் வசதி இல்லையே என்பதாக சொல்லக்கூடிய நிலைமையில இல்லை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைகள் மனிதனிடத்துல இருக்கின்றது. ஆனால் இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு போதுமானதாக இருக்கு என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதுல பரக்கத் செய்வான். இல்லை என்று சொன்னால் அது இல்லாமலே போய்விடும். அது மட்டும் அல்லாஹ் அதை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அது மட்டுமல்லாது தம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை பிறருக்கு உதவுகின்ற பொழுது அதன் மூலமாக பன்மடங்கு அல்லாஹு தாலா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு 6 திர்ஹத்தை 60 திர்ஹமாக அல்லாஹு தாலா பன்மடங்காக நன்மை செய்திருக்கின்றானேயானால் அவர்கள் அல்லாஹுக்காக வேண்டி தான தர்மங்கள் செஞ்சாங்க. அதனால பன்மடங்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அவர்களுக்கு உதவி செய்தான். அதனாலதான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக வஹசின் கமா அஹசன் அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உனக்கு நல்லதை செய்திருப்பதை போல நீயும் நல்லதை செய் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். நமக்கு ஒரு உதவி கிடைக்கப்பெறுகின்றது என்றால், நாம வாழ்க்கையில நல்லா இருக்கிறோம்னா அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நாமும் பிறருக்கு அதை போன்ற ஒரு உதவிகளை நன்மைகளை நாம் செய்தோமேயானால் அந்த நன்மை பன்மடங்காக ஆக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் என்பதைத்தான் இந்த இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நன்மை புரியக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.